Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பம் சந்திரனின் சஞ்சாரம் கும்பராசியில் இருப்பது மனதிற்கு அமைதியை தருவதாகவே இருக்கும். இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி திதியாக இருப்பதனால் அன்னதானங்கள் மேற்கொள்வது நல்லது. குரு பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் இருப்பது குடும்பத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். பல மாதங்களாக நீங்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய அலுவலக வேலைகள் அனைத்தும் நல்ல முறையே முடிவடையும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரத்தால் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். சனி பகவானின் கோச்சார பலனில் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வேலையில் பலு அதிகமாகவும் ஒரு சிலருக்கு வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். இது சம்பந்தப்பட்ட முடிவுகளை ஆலோசித்த பின்னர் எடுப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சாதகமான நாட்களாக அமைகிறது. எண்ணிய காரியங்களும் நிறைவேறும். திருவோண நட்சத்திரமான திங்கட்கிழமை அன்று பெருமாளை வணங்குவதும் பெருமாள் ஆலய தரிசனமும் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் சற்று எடுத்த காரியத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. சங்கடஹர சதுர்த்தியான இருபத்தி நாலாம் தேதி விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று சிதறு தேங்காய் உடைப்பதும் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். மனதளவில் இருந்து வந்த குறைகள் மற்றும் பிள்ளைகளால் இருந்து வந்த குறைகளும் உங்களுக்கு மாறும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல முடிவு கிடைப்பதும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வணங்க உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. கடகராசி நேயர்கள், இந்த வாரம் கடகராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சற்று மனதளவில் குழப்பத்தை தரலாம்.
வாரத்தின் மத்தியில் கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகும். முக்கிய முடிவுகளை வாரத்தின் இறுதியில் வைப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பானதாகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். திங்கட்கிழமை அன்று சிவபெருமானினுடைய வழிபாடும் மற்றும் பௌர்ணமி திதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நேரத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் நல்லது. சஷ்டி திதியன்று முருகனுக்கு சென்று தீபம் ஏற்ற குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு அந்த பலன்கள் நல்லபடியே அமையும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரிய பகவான் இந்த வாரத்தில் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சற்று தூக்கமின்மை வரலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினம் இருந்தாலும் வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் அன்னதானங்கள் செய்வதனால் கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்தோஷமும் உற்சாகத்தையும் தரக்கூடிய வாரமாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை மாறும். மீண்டும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு தொலைந்து போன பொருள்கள் கிடைப்பதோ அல்லது வேலையில் உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய மாற்றங்களோ நன்மையை தருவதாகவே அமையும். கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள் மற்றும் சிவபெருமானை சென்று வணங்குவது உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். சதுர்த்தி திதியான இருபத்தி நாலாம் தேதி மற்றும் சஷ்டி திதியான இருபத்தி ஆறாம் தேதி துலாம் ராசி நேயர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்கள். பணம் கொடுப்பதோ பணம் வாங்குவதையோ தவிர்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களின் அறிவுரைகள் மற்றும் நண்பர்களினுடைய உதவி இந்த வாரத்தில் மனதிற்கு அமைதியை தரும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு திங்கட்கிழமை அன்று சோமவாரத்தில் சிவபெருமானை சென்று வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். குருவும் செவ்வாயும் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் காதலர்களுக்கு நல்ல தினமாக அமைகிறது. இந்த வாரம் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் திருமண யோகங்கள் கைகூடும். நினைத்த கணவரோ அல்லது நினைத்த பெண்ணையோ திருமணம் செய்வது மனதிற்கு ஆறுதலை தரும். சனிக்கிழமை அன்று வாஸ்து நாளாக இருப்பதனால் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வாஸ்து நாளில் ஒரு சிலர் சனீஸ்வர பகவானுக்கு தீபமேற்றி மற்றும் அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் செய்யலாம். வீடு வாங்க எண்ணம் இருப்பவர்கள் வராகரையையும் வராகரையும் மற்றும் வாராகி அம்மனையும் பிரார்த்தனை செய்ய எடுத்த காரியங்கள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மன அமைதி கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பல ஆண்டுகளாக இழுபறியிலிருந்து வந்த வேலைகள் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். ஒரு சிலருக்கு இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வேலையில் ஓய்வும் கிடைக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு அலைச்சல்கள் கொடுத்தாலும் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் நல்ல ஒரு புத்தியையும் தருவதற்கு வழிவகுப்பார். மகர ராசி அன்பர்கள், இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குலதெய்வ ஆலயத்திற்கு இந்த ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை சென்று பொங்கல் வைக்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை பாம்பு புற்றுக்கு தீபம் ஏற்றி புற்றில் இருக்கக்கூடிய தெய்வத்தை மனதாக வழிபட்டால் சந்ததி விருத்தி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பது உறுதி. கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பத்தை கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே இவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேற விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். சங்கடஹர சதுர்த்தியான இருபத்தி நாலாம் தேதி பதினோரு தேங்காய் லாபமாக தேங்காய் மாலை கட்டி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. மேலும் வழக்கறிஞர் தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சற்று தொழிலில் எச்சரிக்கை தேவை. மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் தேடிக்கொண்டிருந்த ஒரு சில பொருட்கள் உங்களினுடைய இல்லத்திலேயே இருக்கும். தங்கம், வெள்ளி ஆகிய விஷயங்களில் சற்று எச்சரிக்கை தேவை. இருந்த போதிலும் கேட்ட இடத்தில் கடன் கிடைப்பது மற்றும் நகை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாரம்பரியமாக இருக்கக்கூடிய சொத்து விவகாரத்தில் சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மாறும். இந்த வாரத்தில் மீனராசி நேயர்களுக்கு லாபத்தில் விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்ற எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இருபத்தி நாலாம் தேதி சதுர்த்தி அன்று நீங்கள் விநாயகருக்கு அபிஷேகம் செய்து கொழுக்கட்டை தானம் செய்து மற்றும் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்யலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை தரும். ஆடி மாதம் இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமையான இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி திதியான அன்றைய தினத்தில் அன்னதானங்களும் குலதெய்வ வழிபாடும் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.